Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. 300 கிராம் வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். 2-3 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நைஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். நான் 400 கிராம் கேழ்வரகு மாவு எடுத்துருக்கிறேன். அதை நான் சலிச்சு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை போட்டலாம். நம்ம ரொம்ப நைஸாக கட் பண்ணி வச்சுக்கிற வெண்டைக்காவை இதில் போட்டலாம். மினிமம் சைஸ் வெங்காயம் ரொம்ப நைஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் போட்டலாம். 3 பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் போட்டலாம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டலாம். பெருஞ்சீரகம் போட்டால் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் சால்ட் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு இதையும் போட்டலாம். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ தண்ணி தெளித்து நல்லா வடை மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி தெளித்து வடை மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. நான் சின்ன சின்ன உருண்டையாக ஊட்டிக்கலாம். நீங்கள் வடை ஷேப்பில் கூட ஊட்டிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். மாதிரி எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக ஊற்றி வச்சுக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டையாக போட்டு எடுத்துடலாம். போட்டு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். ரெண்டு சைடும் நல்லா செவந்துருச்சு. இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கிறதும் இதே மாதிரியே போட்டு எடுத்துடலாம். வெண்டைக்காய் கேழ்வரகுல செஞ்ச ஹெல்த்தியான போண்டா ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் சாப்பிட மாட்டேன், கேழ்வரகு சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பசங்கள்கிட்ட இந்த மாதிரி போண்டாவாக செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கே செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.